ஏன் ரொம்ப நேரம் கட்டுறனா கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம்
கட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அவுத்துட்டு போங்க.
இல்ல மத்தியானம் கூட சாப்பிட வருவேன்ல, போடுது.
ம் சரி சரி. ஒரு ஓரமாக கட்டுங்க. அந்த மாடை கொண்டாந்து இங்கிட்டு கட்டுவோம்.
என்ன மாதிரி
ஆ இது எங்கிட்ட, ஆ இது எங்கிட்ட ஒரு ஓரமாக இல்லை, அது அந்த மாடு இந்த மாடு இது பண்ணுது.
அது எல்லாத்தையுமே கட்டணும்ல. அதை கொண்டு வா, அதை கொண்டு வர.
அந்த கேட்டு இது அது இந்த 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 பசுமாட்டை நோக்கி அது வருது.
அது எப்படா அந்த பச்சை புல்லு கிடைக்கும்னு தெரியுது.
நான் மத்தியானத்துக்கு மேல கூட கட்டிக்கிறேன்.
அந்த மாடு ஒன்றும் பண்ணிடாதுல்ல, அதை பார்த்து. இல்லை, இந்த காளை மாடு ஒன்றும் பண்ணிடாதுல்ல.
அது ஒண்ணு
அது ஒரு
அல்ல, இது கிட்டதானே கட்டிருக்கிய
இரு,
ஆ
திரும்ப அளவுக்கு.
மஞ்சள் குங்குமம் கொண்டாந்து வச்சுக்கோ.
இதுக்கு இதுக்கா
கழுத்தாங்க.
எடுத்துட்டோம், அப்படியே வச்சுட்டோம். யாரோ அஞ்சு பேர் பார்த்துருக்க.